அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: من أخذ أموال الناس يريد أداءها أدى الله عنه، ومن أخذ يريد إتلافها أتلفه الله. رواه البخاري. புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏமாற்றக்கூடிய மனிதனுடைய நிலைப்பாடுகள் என்ன, அப்படி ஏமாற்றுவதின் மூலமாக அந்த மனிதன் அழிவைத்தான் தேடுகின்றான் என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க: மன் அஹத அம்வால் அன்னாசி யுரீது அதாஅஹா, எவர் மக்களின் பணத்தை அல்லது பொருட்களை திருப்பி செலுத்தும் எண்ணத்துடன் கடன் வாங்குகிறாரோ, அத்தல்லாஹு அன்ஹு, அவர் சார்பாக அல்லாஹ் அதனை திருப்பி செலுத்துவான். ஒமன் அகத யுரீது இத்லாஃபஹா, எவர் திருப்பி செலுத்தும் எண்ணமின்றி அதை ஏமாற்றி அழித்துவிடும் எண்ணத்துடன் கடன் வாங்குகிறாரோ, அத்லஃபஹுல்லா, அல்லாஹும் அவரை அழித்து விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. சஹீஹ் புகாரியில் பதிவு செய்யப்பட்ட இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இந்த ஹதீஸை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஏமாற்றி பிழைப்பவரின் நிலை அழிவின் பக்கம்தான் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுறாங்க. இப்போ நம்ம ஒருத்தவங்கள்ட்ட காசு பணம் வாங்குறோம் அல்லது பொருட்களை வாங்குறோம், அதை எப்படி நம்ம திருப்பி கொடுத்துடணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோடு வாங்கினா அல்லாஹ் என்ன செய்வான், அதற்கு உதவி புரிந்து என்ன செய்வான், அந்த மனிதனின் சார்பாக அல்லாஹ் அதை நிறைவேற்றுவதற்கு உதவி செய்வான். அல்லாஹ் அதனை என்ன செய்வான், திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் அல்லாஹு தஆலா ஏற்படுத்துவான். அப்படி அல்லாம நாம இதை கடன் வாங்குவோம் அல்லது இந்த பொருளை வாங்குவோம் அப்படிங்கிற தவறான எண்ணத்துல, அதாவது திருப்பி கொடுக்கக்கூடாது, அவரை ஏமாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதர் எண்ணுவாரையானால் அந்த மனிதரை அல்லாஹ் என்ன செய்வான், அழித்து விடுவான். அவருடைய பொருளும் என்ன செய்யும், அழிந்து போகக்கூடியதாக ஆகிவிடும் என்பதைத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பொன்மொழி நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மஅக்கல் இப்னு யசார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நோயுற்று இருந்த பொழுது, நோயாளியாக இருந்த பொழுது உடல் நலம் விசாரிப்பதற்காக அவர்களிடம், அதாவது மஅக்கல் இப்னு யசார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் பஸ்ராவின் ஆளுநர் உபைதுல்லாஹ் இப்னு ஜியாத் அவர்கள் என்ன செய்றாங்க, போறாங்க. அப்போது உபைதுல்லாஹ் அவர்களிடம் மஅக்கல் இப்னு யசார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவ்வாறு சொல்றாங்க, முன்பு நான் உம்மிடம் அறிவித்திடாத ஒரு செய்தியை உங்களிடத்துல நான் சொல்றேன், அதை கேட்டுக்கிடுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். குடிமக்களில் சிலரை நிர்வகிக்கும் பொறுப்பை அல்லாஹ் ஒரு அடியாருக்கு வழங்கி இருக்க, குடிமக்களில் சிலரை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ஒரு அடியாருக்கு வழங்கி இருக்க, அவர் அந்த மக்களை ஏமாற்றி மோசடி செய்த நிலையிலேயே இறந்து போனால், மௌத்தா போனா, அதாவது அந்த மக்களை ஏமாற்றி மோசடி செய்த நிலைமையில அவர் மௌத்தாகி விட்டால், இறந்து விட்டால் அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தடை செய்யாமல் இருப்பதில்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த பொன்மொழியை அந்த ஆளுநருக்கு, அதாவது பஸ்ராவினுடைய அந்த ஆளுநராக இருக்கக்கூடிய உபைதுல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்யறாங்க, இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதாவது ஏமாற்று பேர் வழியாகவோ மோசடியாகவோ அவர் ஏதாவது ஒரு செயலை செய்தால் அவருக்கு சொர்க்கம் தடை செய்யப்படும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய அந்த பொன்மொழியை அவங்களுக்கு உணர்த்தி காட்டியவுடன் உபைதுல்லாஹ் அவர்கள் கேட்டாங்க, இதற்கு முன்பு இதை நீங்கள் எனக்கு அறிவிக்கவில்லையே என்று கேட்ட பொழுது அதற்கு மஅக்கல் இப்னு யசார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நான் உமக்கு காரணத்தோடு தான் அறிவிக்கவில்லை என பதிலளித்தார்கள் என்ற அந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, அரசை ஆளக்கூடிய, மக்களை ஆளக்கூடிய அரசாட்சி பெற்ற பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் மக்களை ஏமாற்றியோ மோசடி செய்தாலோ அவருக்கு சுவனம் செல்ல இந்த காரியங்கள் தடையாக இருக்கின்றது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டியதை மஅக்கல் இப்னு யசார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த பஸ்ராவினுடைய ஆளுநருக்கு உபதேசித்து காண்பித்தார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அது மட்டுமல்லாது ஒரு பொருளை சாப்பிடுகிற விஷயத்திலும் கூட சஹாபாக்களிடத்துல எந்த அளவிற்கு பேணிக்கை இருந்திருக்கின்றது. சாப்பிடும் பொருள் ஹலாலா ஹராமா, ஏமாற்றி வாங்கப்பட்ட உணவா என்பதில் ரொம்பவும் பேணிக்கையுடன் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அது சார்ந்த ஒரு தகவலை நம்ம பார்ப்போம். அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹே புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் ஒரு அடிமை உணவுப் பொருள் ஏதாவது கொடுப்பதுண்டு. அதை அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க. ஒரு சமயம் அதே போன்று உணவுப் பொருள் கொண்டு வரப்பட்டு அதை அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதை உண்ட பொழுது, அதை சாப்பிட்ட பொழுது, அந்த அடிமை அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல, இது என்னன்னு தெரியுமா, இது என்ன என்று உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த அடிமை கேட்டான். அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க திரும்ப கேட்டாங்க, இது என்ன என்பதாக கேட்டாங்க. என்னப்பா இது, எப்போதும் கொடுக்குற மாதிரி உணவு இப்போ கொடுத்துருக்கிற, இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுதுதான் அதற்கு அந்த அடிமை விளக்கம் சொன்னாராம், நான் அறியாமை காலத்தில் ஒரு மனிதருக்கு குறி சொல்லி வந்தேன். நான் அறியாமை காலத்தில் ஒரு மனிதருக்கு குறி சொல்லி வந்தேன். எனக்கு நன்றாக குறி சொல்ல தெரியாது, இருந்தாலும் குறி சொல்ல தெரிந்தவன் போல் நடித்து அவரை நான் ஏமாற்றி விட்டேன். அவர் அதற்காக எனக்கு கூலி கொடுத்தார். நீங்கள் சாப்பிட்டது குறி சொன்னதற்காக எனக்கு கூலியாக கிடைத்த அந்த பொருளிலிருந்து தான் நான் இப்போ அந்த உணவுப் பொருளை நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்பதாக அந்த அடிமை சொன்னவுடன் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தம் கையை வாய்க்குள் நுழைத்து என்ன செஞ்சாங்க, தம் வயிற்றில் இருந்து அனைத்தையும் வாந்தி எடுத்து வெளியே கக்கினார்கள் என்பதாக, வெளியேற்றினார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் சஹீஹே புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. ஆக இந்த வரலாற்றில் குறி சொல்வது கூடாது என்று ஒருபுறம் இருந்தாலும் பிறரை ஏமாற்றி கிடைக்கக்கூடிய பொருள்களும் நமக்கு சாப்பிடக்கூடாது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. ஆக ஒரு பொருளை நம்ம சாப்பிட்றோம்னா அந்த பொருள் நமக்கு ஹலாலா ஹராமா, இது ஏமாற்றி வாங்கப்பட்டதா மோசடி செய்து வாங்கப்பட்டதா அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சத்திய சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் நாம பார்க்கிற அன்பானவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட மோசடிகளை விட்டும் ஏமாற்றுதலை விட்டும் நம்மை பாதுகாத்து எல்லா நிலையிலும் நேர்மையாக நடக்கக்கூடிய ஒரு நீதவானாக இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அல்லாஹு தாலா நம்மை ஆக்கி எல்லா நிலையிலும் அல்லாஹ் ரசூல் நமக்கு காட்டி தந்த வழியின் பிரகாரம் வாழக்கூடிய ஒரு சிறந்த நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.